எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். தர்மபுரியில் நடந்த ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை பத்தி ஆல்ரெடி நாம காணொலியா பேசியிருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்திலையும் சோசியல் மீடியாவில் அந்த செய்திகள் மிக பரவலாக பல பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தி போய் சேர்ந்திருக்கு 2 நாட்கள்ல. இது எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அப்படி இருக்கும் சூழல்ல நக்கீரன் அந்த மாமா ஊடகம், அந்த மாமா ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற ஒரு மாமா பையன் ஒரு செய்தியை வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சிருக்கான். என்ன அப்படின்னா, தர்மபுரி மாவட்ட டிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா டி ஷர்ட் போட்டுக்கிட்டு நீங்க காலனிக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம். யாரு? சென்ட்ரிங் வேலைக்கு போற 2 பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி போனை போட்டு நீ வந்து டிஷர்ட் போட்டுக்கிட்டு போ, எவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு இவன் செய்தியை வெளியிட்டு வச்சிருக்கிறான் அந்த மாமா பையன். அதுல பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய் பேசுது, கூலி வேலை கூலி வேலைன்னு வந்து பாத்தீங்கன்னா அழுத்தி அழுத்தி வந்து பாத்தீங்கன்னா சொல்றான். டே மாமா பையா, வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா டி ஷர்ட்டை போட்டு கூலி வேலைக்கே போனாலும் அவன் உழைச்சு தின்றான். உன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாமா பையன் மாதிரி தப்பான செய்தியை வந்து பாத்தீங்கன்னா போட்டு வயித்தை வந்து பாத்தீங்கன்னா வளர்க்கல. புரியுதா? நக்கீரன்ல வேலை செய்யற இந்த செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு அந்த மாமா பையனுக்கு நான் சொல்லிக்கிறேன் நானு. என்ன வன்மமா? வன்னியர்கள் மீதான வன்மமா? சோசியல் மீடியால தெல்ல தெளிவா வந்து பாத்தீங்கன்னா காணொலிகள் பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சுத்தியில எடுத்துன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆள் அடிக்க போறான். தப்பி தவறி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளுங்க மேல அடி விழுந்திருந்தா யார் பதில் சொல்லுவான்? அந்த செய்தியை பூரா மறைச்சு போட்டு டிஎஸ்பி டிஷர்ட்டை போட்டு போக சொன்னார் அப்படின்ற அவங்க நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் வீரப்பனுடைய டி ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறது. இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா செய்தி வாசிக்கிறவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அன்புமணி அவர்களுடைய டி ஷர்ட்டை போட்டு போனானா அதனால அந்த ஊர்ல இருக்கிறவர் வந்து கூப்பிட்டு வந்து ஐயோ இப்படிலாம் போட்டு வராதீங்க, ஆல்ரெடி இங்க பிரச்சனை ஆயிடுச்சு, பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை ஆயிடுச்சு, எங்க மேல நீங்க கேஸ் போட்டீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவன் கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசினானா அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயமா ஏன் இவனுங்க டி ஷர்ட் போட்டு போனானுங்க, கூலி வேலைக்கு கூலி வேலைக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அழுத்தி அழுத்தி அந்த நாய் பேசுது, செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வாசிக்குது. டேய் என்னடா வந்து பாத்தீங்கன்னா கேவலமா இல்ல? இந்த மாதிரியான கேவலமான செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு வயித்தை வந்து பாத்தீங்கன்னா நிரப்புறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? உன் புள்ள குட்டி நல்லா இருக்குமா? சொல்லு பார்க்கலாம். கேவலமா இல்ல? சோசியல் மீடியாவுல அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பலரால பார்க்கப்பட்டிருக்கு. நேரடியா கண்ணை திறந்து பார்த்தாவே அன்புமணி அவர்களுடைய எந்த ஒரு புகைப்படமும் அந்த டிஷர்ட்ல இல்ல. நேரடியா பெருசா வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் வீரப்பனருடைய புகைப்படம் அதுல இருக்கு.
மாவீரன் வீரப்பனாருடைய பேரை வச்சுக்கிட்டு தான் நக்கீரன் அப்படின்ற ஒரு பத்திரிகையே இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு. ஏன் தற்போது வெளியான கூச முனுசாமி வீரப்பன் அது ஓடிடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் எவ்வளவுக்கு வித்தீங்க? 6 கோடியே 40 லட்சத்துக்கு வித்திருக்கீங்க. யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுக்க போறீங்க? வன்னியருக்கு கொடுக்க போறீங்களா? இல்ல மாவீரன் வீரப்பனாருடைய குடும்பத்துக்கு கொடுக்க போறீங்களா? நீங்க தானே வந்து பாத்தீங்கன்னா தின்னு வளர்ந்துட்டு இருக்கீங்க. மாவீரன் வீரப்பனுடைய ஒரு வன்னியனுடைய பேரை சொல்லி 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 தின்னு வளர்ந்துட்டு இருக்கிற ஊடகம் எது? நக்கீரன் தானே. அப்படி இருக்கும் பட்சத்துல மாவீரன் வீரப்பனாருடைய டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வேலைக்கு போனவன் சரியா, அவன் கூலி வேலைக்கு போனா என்ன வேலைக்கு போனா உங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா வலிக்குது? அழுத்தி அழுத்தி சொல்றாரு. உன்ன மாதிரி மாமா செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வெளியிடுறதுக்கு தான் வெக்கப்படணுமே ஒழிய நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா நான் என்னுடைய உடல் உழைப்பை கொடுக்க போறேன் அப்படின்னு கூலி வேலைக்கு போற அந்த வன்னி எவ்வளவோ மேலு. புரியுதாடா மாமா பையா? செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வாசிச்ச அந்த மாமா பையா உனக்கு தானே நான் சொல்றேன் நானு. நக்கீரன் ஏன் நீங்க எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? எவனும் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? வன்னியர் மேல எந்த வன்மத்தை ஒன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்தரலாம், எதா ஒன்னாலும் பேசிடலாம். நேரடியா நம்ம கண்ணுக்கு தெரிந்த ஒரு உண்மை செய்தியை மறைச்சு வந்து பாத்தீங்கன்னா பேசுறான். கூப்பிட்டு வச்சு பேசுறானா கெட்ட வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆள் உட்காந்து திட்டிட்டு இருக்கிறான். ரெண்டு பேரும் கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா திட்டுறான். டிஷர்ட்டை கழட்டுறா அப்படின்றான். இதுக்கு பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதி வெறியில வராதா? இதெல்லாம் புரட்சியில வருமா? ஏண்டா மாமா பையா செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வாசிச்சுட்டு கண்டென்ட் எழுதுனியே, உனக்கெல்லாம் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? சுத்தியில எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா அடிக்க போனானே அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இதையெல்லாம் தெரிந்த பின்னாடி இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் நடக்காம அங்க இருந்த வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா போய் பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட முறையிட்டுட்டாங்கன்னா அவங்க கேஸ் கொடுத்துட்டாங்களாம். டேய், நேரடியாவே வந்து பாத்தீங்கன்னா வீடியோவில எவன் தப்பு பண்ணா அப்படின்னு பச்சையா வந்து பாத்தீங்கன்னா தெரியுது. போய் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுக்கத்தான் செய்வாங்க. யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு இங்க யாருமே தடை போட முடியாது. நீ இந்த டிஷர்ட் தான் அணிஞ்சிட்டு வரணும் அப்படின்னு எவனும் இங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியாது. இது எல்லா சமூகத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொருந்தும். புரியுதா? அவன் வேலைக்கு போனா உழைச்சு தின்ன போனா, உழைச்சு தின்ன போன அவனையே வந்து பாத்தீங்கன்னா கூலி வேலை கூலி வேலை அப்படின்னு நொட்டம் சொல்லிட்டு அந்த செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வாசிச்ச மாமா பையா நீயே வந்து பாத்தீங்கன்னா 5க்கும் 10க்கும் செய்தியை கண்டென்ட்டை போட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற உனக்கெல்லாம் எதுக்கு? ஏன் உன்னுடைய சாதிய பாசத்தை இந்த செய்தி ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு நீ காட்டுறியா? சொல்லு. தப்பு பண்ண உன் ஜாதிக்காரனா இருந்தா கூட சரி, அவனுக்கு நீ வந்து பாத்தீங்கன்னா ஒத்து ஊதணும் அப்படிதானே? அப்படிதான் அந்த செய்தியை போட்டு வச்சிருக்க. இதுல என்ன பெரிய ஜோக் என்னன்னா, டிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா நேரடியா இன்வால்வ் ஆயிட்டாராம். நேரடியா இன்வால்வ் ஆகி வந்து பாத்தீங்கன்னா அவரு நீங்க போட்டுட்டு போங்க, எது ஒன்னாலையும் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாராம்.
என்னடா டே கேவலமா இல்ல? நீங்க எல்லாம் ஊடகத்துறை இந்த சமூகத்துடைய நாலாவது தூணு. எப்படி நாலாவது தூணு? நாலாவது தூண் வந்து பாத்தீங்கன்னா செய்யற வேலை பாரு, காரி துப்புற மாதிரி இருக்குது. கேவலமான முறையில வந்து பாத்தீங்கன்னா செய்தியை வெளியிட்டு வச்சிருக்கிற. இந்த வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் அந்த குழுமம் தூக்கு மாட்டிட்டு சாவலாம். அந்த மாதிரி தற்கூரி வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களையும் செய்தி வாசிப்பாளர்களையும் வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருக்கு எதிராக வன்மம் வந்து பாத்தீங்கன்னா விதைக்கிறதுக்கே இருக்கீங்களா? சொல்லுங்க பாக்கலாம். நக்கீரன் கேவலமா இல்ல? வன்னியர் வீரப்பனாரை வச்சுக்கிட்டே வாழ்றீங்க, அதே வன்னியர் சமூகத்துக்கு எதிராகவும் வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறீங்க. ஒரு வன்னிய வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் வீரப்பனாருடைய டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு வேலைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா போகக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா செய்தியும் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு வச்சிருக்கீங்க. எப்படி வன்னியரை வச்சு பொழைச்சுக்கணும், காசு வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்சுக்கணும், எல்லாமும் பண்ணிடணும். ஆனா வன்னியருக்கு எதிராக மட்டும்தான் செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வெளியிடணும். எவ்வளவு பெரிய அஜெண்டா பாருங்க. வன்னியர்கள் புரிஞ்சுக்குங்கப்பா. எத்தனை முறை காட்டு கத்து கத்தி சொன்னாலும் வன்னியர் காதுகளுக்கு விழுறது கிடையாது. ஊடகத்துறையில வர வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு செய்யுங்க, அவங்கள பின்னாடி இருந்து வந்து பாத்தீங்கன்னா தூக்கி விடுங்க. பொருளாதார சூழல்ல ஒருத்தன் சிக்கியிருந்தான் அப்படின்னா அவனை காப்பாத்தி வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்துறையில மிளிர வையுங்க, அப்பதான் நம்மளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வரும் அப்படின்னு நம்ம எத்தனை கடந்த 7-8 வருடமா சொல்லிட்டு இருக்கிறோம். 7-8 வருடமாக சொல்லிட்டு இருக்கிறோம் இந்த விஷயத்த. ஏன் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் பொய் செய்திகள் அங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டமைக்கப்படுது. நம்மளுடைய கண்ணுக்கு எதிராக தெரிந்த சுத்தியில எடுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் அடிக்க வாங்கின ஒருத்தன் நிரபராதி அப்படின்னு ஒருத்தன் செய்தி போடுறான். அடி வாங்கினவன் குற்றவாளி அப்படின்னும், அடிக்க போனவன் வந்து பாத்தீங்கன்னா நிரபராதி அப்படின்னும் செய்தியை போடுறான். அவன் செய்தியை போடுறதுக்கு காரணம் என்ன? அவன் ஊடகத்துறையில போய் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ 5க்கும் 10க்கும் வேலையில உட்கார்ந்து இருக்கிறான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட செய்திகளை போடுது. நாம என்ன பண்றோம்? வன்னியர்ல வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஊடகத்துறையிலயோ இல்ல ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவிலயோ இருந்தாங்க அப்படின்னா பேக்கப் கூட வந்து பாத்தீங்கன்னா பண்றது கிடையாது. அம்போடு விட்டுற வேண்டியது. அவன் ஏதோ பேசிட்டு இருக்கான்பா, அவன் பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான்பா, நமக்கு என்னப்பா, துண்டை உருவி தோல் மேல போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம். நமக்கு என்ன போய், எவனோ வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ அடிச்சு நிக்கிறான், எவனோ வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது எங்கேயோ ஏதோ ஒரு வன்னியனுக்கு ஆயிடுச்சான், அது செய்தியா போடுறான்பா அப்படின்ற மனநிலையோட தானே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் பாதி பேர் இருக்கும். இதோடைய மனநிலை தான் ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் பொய் செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா பரவிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. புரியுதுங்களா? வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க.
புரியுதுங்களா? விழிப்படையல அப்படின்னா இந்த சமூகம் அகல பாதாளத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளிடுவானுங்க. வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா சாதிய வெறியர்களாவே சித்தரிச்சு இவனுடைய வயித்தை கழுவிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஆனா நமக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பொய் செய்திகளை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடைச்சே தீரணும். வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா பேசணும். நக்கீரனுடைய அந்த பேஜ்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா 1000 பேருக்கு மேல வந்து கமெண்ட் போடுறீங்க. போட்டு என்ன பிரயோஜனம்? அந்த செய்தியை வந்து வெளியிட்ட வந்து டிலீட் பண்ற போறானா, இல்ல மன்னிப்பு கேட்டுறதான் போறானா? மாட்டானே. அதுக்கு எதிராக நாம என்ன பண்ணணும்? ஒரு 10 ஊடகங்களை வந்து பாத்தீங்கன்னா பலமா நம்ம வளரணும், வளர்க்கணும். ஊடகத்துறைக்கு வரவனை வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து வந்து பாத்தீங்கன்னா பேக்கப் பண்ணணும். அப்ப பண்ணும்போதுதான் நமக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா வர பொய் செய்திகளுக்கு நாம நேரடியா பதில் கொடுக்க முடியும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பலமா மாறும். வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள், வன்னியர்கள் அறிந்து கொள்ளுங்கள். என்ன சொல்றது, அந்த காலத்திலே ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க, பள்ளிகளுக்கு பட்டா மட்டும்தான் புரியும், படாத வரைக்கும் எனக்கு என்ன அப்படின்னு தான் வன்னியர்கள் போய்கிட்டே இருப்போம். என்னைக்கு வலுவா படுதோ அன்னைக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் திரும்பி பார்க்கும். அப்படி வலுவா பட்ட விஷயங்கள் பலது வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு, இனிமேலும் நடந்துகிட்டே இருக்கும். நாமளும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒரு வன்னியனுக்கு ஆகுது அப்படின்னு கடந்து போயிட்டே இருப்போம். புரியுதுங்களா? என்ன பண்றது? ஊடகங்கள் வெளியிடும் பொய் செய்திகளை வந்து கூட நாம எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமூகத்துடைய ஊடக வலிமை இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு மிகப்பெரிய வருத்தமா தான் இருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.